வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக செங்கேனி பழனி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட பொங்கல் தொகுப்பு முதலமைச்சர் ரங்கசாமி வராததால் திடீரென ரத்து செய்யப்பட்டது. புதுச்சேரி காவல் கண்காணிப்பாளர் மீது பாலியல் புகார் அளித்ததை தொடர்ந்து உட்புகார் குழு விசாரணைக்கு டிஜிபி அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையின் சீர்கேட்டை அரசுக்கு தெரியப்படுத்த சமூக ஆர்வலர் சாலையில் சாதத்தில் சாம்பார் ஊற்றி சாப்பிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி போலி மருந்து விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் கவர்னர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டுமென லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட பொங்கல் தொகுப்பு இன்று வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி வராததால் திடீரென ரத்து செய்யப்பட்டது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்படி நான்கு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, முன்னூறு கிராம் பான்லே நெய், ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக புதுச்சேரி அரசு அறிவித்தது. அறிவிக்கப்பட்ட இந்த பொங்கல் தொகுப்புகளை இன்று முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி திட்டத்தை தொடங்கி வைப்பார் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திலாஸ்பேட்டை முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டின் அருகே உள்ள ரேஷன் கடையில் இதற்கான ஏற்பாடுகளை தடபுடலாக ரேஷன் கடை ஊழியர்கள் செய்திருந்தனர். மேலும் வழங்கப்பட உள்ள பொங்கல் தொகுப்புகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு முதலமைச்சர் ரங்கசாமியின் வருகைக்காக காத்திருந்தனர். ஆனால் திடீரென முதலமைச்சர் ரங்கசாமி வராததால் இன்று வழங்கப்பட இருந்த பொங்கல் தொகுப்பு திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதனால் பொருட்கள் வாங்க வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். புதுச்சேரி காவல் கண்காணிப்பாளர் மீது பெண் காவலரின் தாய் பாலியல் புகார் அளித்ததை தொடர்ந்து உட்புகார் குழு விசாரணைக்கு டிஜிபி அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி காவல்துறை கண்காணிப்பாளர் சுப்பிரமணி, வயது ஐம்பத்தி ஒன்பது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காரைக்கால் பகுதிக்கு கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக காரைக்கால் காவல்துறை கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்த சுப்பிரமணி கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பணியிட மாற்றம் செய்யப்பட்டு புதுச்சேரி மேற்கு பகுதி கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் எஸ் பி சுப்பிரமணியன் காரைக்காலில் கண்காணிப்பாளராக பணியாற்றிய போது காரைக்கால் பெண் காவலர் ஒருவருடன் தொடர்பு ஏற்பட்டு கடந்த ஒரு வருடமாக கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் பெண் காவலரை காதலிப்பதாக கூறி அவருடன் பழகி வந்துள்ளார்.
இந்நிலையில் இந்த பெண் காவலரின் கணவரும் காரைக்கால் பகுதியில் போக்குவரத்து காவலராக பணிபுரிந்து வருவதால் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியிடம் தனது மனைவி நெருக்கமாக இருப்பது குறித்து அறிந்து தகராறு செய்துள்ளார். இதன் காரணமாக சில மாதங்கள் இருவரும் சந்தித்து பேசாமல் இருந்த நிலையில் மூன்று மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரிக்கு மாற்றலாகி வந்த சுப்பிரமணியன் மீண்டும் தனது காதல் வலையை பெண் காவலரிடம் வீச துவங்கியுள்ளார். அதன்படி இருவரும் வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்புவது, வீடியோ காலில் பேசிக்கொள்வது என மீண்டும் காதல் லீலைகளை தொடர்ந்துள்ளார் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன். இது பெண் காவலரின் கணவருக்கு தெரிய வர அவரின் தொலைபேசியை சோதனை செய்தபோது மீண்டும் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியனுடன் தொடர்பில் இருப்பது தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த பெண் காவலர் தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். இந்நிலையில் சனிக்கிழமை தோறும் காவல்துறை சார்பில் மக்கள் குறைகளுக்கு தீர்வு காணும் மக்கள் மன்றம் குறைதீர்வு கூட்டத்தில் பெண் காவலரின் கணவர் காரைக்கால் முதுநிலை கண்காணிப்பாளர் சௌச்சன்யாவிடம் பரபரப்பு புகார் தெரிவித்துள்ளார். அதில் தனது மனைவியை மிரட்டி எஸ் பி சுப்பிரமணி பேசுவதோடு மூன்று பவுன் நகை மற்றும் இரண்டு லட்சம் பணத்தையும் பெற்றுள்ளதாகவும் புகார் அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பெண் காவலரின் தாயார் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியினால் தனது பெண் பாதிக்கப்பட்டுள்ளதோடு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதாகவும் டிஜிபியிடம் புகார் அளித்ததை தொடர்ந்து இச்சம்பவம் புதுச்சேரியில் பூதாகரமாகியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் மற்றும் பெண் காவலரின் வாட்ஸ்அப் காலில் பேசும் வீடியோக்கள், மெசேஜ் செய்யும் புகைப்படங்கள் மற்றும் தங்கும் விடுதியில் இருந்து வெளியே வரும் சிசிடிவி காட்சிகள் என ஒன்றன் பின் ஒன்றாக இணையத்தில் பரவி வைரலாகி வந்தது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து விசாரிக்க பெண் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் மற்றும் பெண் காவல் கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் சமூக அமைப்பை சேர்ந்த பெண் கொண்ட உட்புகார் குழு விசாரணை செய்ய டிஜிபி அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். தற்போது இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையின் சீர்கேட்டை அரசுக்கு தெரியப்படுத்த சமூக ஆர்வலர் சாலையில் சாதத்தில் சாம்பார் ஊற்றி சாப்பிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியை சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜன். இவர் புதுச்சேரியில் நடக்கும் பல்வேறு அவலங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று மக்கள் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் புதுச்சேரி நகரப்பகுதி மற்றும் புறநகர் பகுதியில் உள்ள அனைத்து சாலைகளும் ஜல்லிகள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் விபத்துக்குள்ளாயினர். ஆனாலும் இதுவரை பழுதடைந்த சாலைகளை புதுச்சேரி அரசு மறுசீரமைப்பு செய்யவில்லை. இதனை கண்டிக்கும் வகையிலும் உடனடியாக சாலைகளை செப்பனிட வலியுறுத்தி சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜன் இன்று பொம்மையான்பேட்டை அருகே குண்டும் குழியுமான சாலையில் சாதத்தை கொட்டி சாம்பார் ஊற்றி பிசைந்து சாப்பிட்டு சாலையின் மோசமான நிலையை அரசுக்கு தெரியப்படுத்தினார். புதுச்சேரியில் பெய்த மழையால் சீர்குலைந்த சாலையை சரி செய்யாத புதுச்சேரி அரசை கண்டித்து சமூக ஆர்வலர் சாலையில் சாதத்தை கொட்டி சாம்பார் ஊற்றி பிசைந்து சாப்பிட்ட வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி போலி மருந்து விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் கவர்னர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டுமென லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற போலி மருந்து முறைகேடு தொடர்பாக லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மாபெரும் பேரணி நடத்திய பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், புதுச்சேரியில் நடைபெற்றுள்ள போலி மருந்து முறைகேடு மிகப்பெரிய ஊழலாகும். இதில் முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்களாக கூறப்படும் ஏம்பலம் செல்வம், அக்கா சுந்தர் உள்ளிட்டோர் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுவரை ஒரு ஐ எஃப் எஸ் அதிகாரி மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த முறைகேடு அதைவிட பல மடங்கு பெரியது என்பதற்கான பல உறுதியான ஆதாரங்கள் உள்ளன. இந்த விவகாரத்தில் ஐநூறு கோடி முதல் ஆயிரம் கோடிக்கும் மேல் ஊழல் நடைபெற்றுள்ளதாக நம்பகமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவ்வளவு பெரிய ஊழல் குறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க தவறினால் இந்த அரசை கலைத்து கவர்னர் ஆட்சி அமல்படுத்த வேண்டும் என்பதே எங்களின் வலியுறுத்தல். இந்த போலி மருந்து முறைகேட்டில் என் ஆர் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியினரின் பங்கு உள்ளதா என்பதை முழுமையாக விசாரிக்க வேண்டும். பல ஆதாரங்கள் இருக்கும் நிலையில் நடவடிக்கை எடுக்க அரசு ஏன் தயங்குகிறது என்பது புரியவில்லை. எனவே இந்த விவகாரத்தை சிபிஐ, அமலாக்கத்துறை மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான விசாரணை குழுவுக்கு ஒப்படைத்து முழுமையான மற்றும் வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும் என அவர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினரை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த பதினோரு மீனவர்கள் நேற்று முன்தினம் ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினரை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடி பகுதியில் வசிக்கும் மீனவர்களின் குடும்பத்தினரை சந்தித்த அவர், கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விரைவில் மீட்க சட்ட ரீதியான நடவடிக்கைகள் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இச்சந்திப்பின் போது மீனவர்களின் குடும்பத்தினர் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டு அழுதனர். எங்களின் ஒரே நம்பிக்கை நீங்கள் மட்டுமே என தெரிவித்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட பதினோரு மீனவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியையும் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். உலக நன்மை வேண்டி சிங்கிரிக்குடி நரசிம்மர் கோவிலுக்கு புதுவையிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டனர்.
புதுச்சேரி லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோயிலில் இருந்து அபிஷேகப்பாக்கம் நரசிம்மர் கோவில் சிங்கிரி கோயில் வரை ஆண்டுதோறும் உலக நன்மைக்கான பாத யாத்திரை நடத்தப்படும். அதில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுடன் புனித பாத யாத்திரை இருபது ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாக பாத யாத்திரை ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜி எல் சுவாமிகள் தலைமையில் பாத யாத்திரை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பஜனை பாடியவாறு புதுச்சேரியின் முக்கிய வீதிகளில் இருந்து மரப்பாலம், அரியாங்குப்பம், தவளகுப்பம் வழியாக கோவில் சென்றடைந்தனர். சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. குமுகாயம் நண்பர்கள் வட்டத்தின் ஆறாம் ஆண்டு கோலப்போட்டி விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. குமுகாயம் நண்பர்கள் வட்டத்தின் சார்பாக ஆறாம் ஆண்டு கோலப்போட்டி விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. ஜேசிஐ வாஞ்சிநாதன் மன்றம், எக்ஸ்னோரா வாசவி கிளப், அன்புள்ள ரஜினிகாந்த் மன்றம், பிரெஞ்சு வாழ் வில்லியனூர் நண்பர்கள் வட்டம் ஆகிய அமைப்புகள் ஏற்பாட்டில் கோலப்போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு வழங்கி பாராட்டினார். இதில் ஜேசிஐ பாண்டிச்சேரி மெட்ரோ தலைவர் முகிலன் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கினார். பிரெஞ்சு வாழ் நண்பர்கள் வட்டம் சார்பில் ரஜினி முருகன் அனைவருக்கும் சால்வை அணிவித்தார். வாசவி கிளப் சார்பில் விஜயன் அனைவருக்கும் பிஸ்கெட் வழங்கினார். சிறப்பு விருந்தினர் மற்றும் நடுவர்களுக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு குமுகாயம் நண்பர்கள் வட்டம் பரசுராமன் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக ஆசிரியர் தண்டபாணி, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சரவணன், பசுமை தாயகம் அருள், வாஞ்சிநாதன் மன்ற தலைவர் பாரதிராஜ், ஜேசிஐ சுந்தர வடிவேலு, வில்லியனூர் சேவைக்குழு நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வில்லியனூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட விருப்ப மனுவை முகமது ஹசன் தாக்கல் செய்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வில்லியனூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை முகமது ஹசன் தலைமையில் நூற்றுக்கும் அதிகமானோர் திரளாக சென்று விருப்ப மனுவை தாக்கல் செய்தனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் வில்லியனூர் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஹசன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று வில்லியனூர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சிறுபான்மைத்துறை நிர்வாகிகள் நூற்றுக்கும் அதிகமானவர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கட்சி பொறுப்பாளர்களிடம் நேரடியாக சென்று விருப்ப மனுவை கொடுத்துள்ளனர். ஜேசிஐ பாண்டிச்சேரி பிரெஞ்சு சிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பதவியேற்பு விழா வில்லியனூர் ஜே கே மகாலில் நடைபெற்றது. ஜேசிஐ பாண்டிச்சேரி பிரெஞ்சு சிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பதவியேற்பு விழா வில்லியனூர் ஜே கே மகாலில் நடைபெற்றது. விழாவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தலைவர் மதன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார்.
பிறகு ஆண்டறிக்கை வாசித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக ஜேசிஐ இந்தியா மண்டலம் பதினாறு மண்டல தலைவர் விஜயகணேஷ், கௌரவ விருந்தினராக புதுச்சேரி கல்வித்துறை சிஇஓ டாக்டர் குலசேகரன் மற்றும் ஜேசிஐ மண்டல துணைத் தலைவர் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விழாவினை தொடக்கி வைத்தனர். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய தலைவராக பிரசாந்த் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டார். இவருக்கு முன்னாள் தலைவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தி பேசினார்கள். விழாவில் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் கோவில் அன்னதானம் திட்டத்திற்கும் அரிசி மூட்டைகள் வழங்கப்பட்டது. மேலும் இளம் கிரிக்கெட் அஜிதா மாணவியை கௌரவம் செய்யப்பட்டது. ஏழை மாணவி பிரியா படிப்பிற்கு உதவி செய்யப்பட்டது. விழாவில் மண்டல பதினாறு முன்னாள் சேர்மன் ரமேஷ், முன்னாள் மண்டல தலைவர் யுவராஜ், முன்னாள் தலைவர் பிரபாகரன், மகாலட்சுமி, நரேன், எமித்திஸ் மற்றும் அப்பர்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல தலைவர் விஜயகணேஷ், சிஇஓ டாக்டர் குலசேகரன், மண்டல துணைத் தலைவர் தியாகராஜன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழாவின் திட்ட இயக்குனர் அரவிந்த் சீனிவாசன் மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆய்வாளர் செந்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அண்ணா சிலை அருகே ஹோண்டா பிக்விங் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து சாலை பாதுகாப்புக்காக இரண்டு சக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆய்வாளர் செந்தில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஹெல்மெட் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு ஹோண்டா நிறுவனம் சார்பாக இலவச ஹெல்மெட்டுகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் மேலாளர் பால் ஜோசப் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஹோண்டா நிறுவனத்தின் ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ராகுல் காந்தி தேசிய பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம் பிறந்த நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினரும் ராகுல் காந்தி தேசிய பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கடம் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவை தலைவர் சேகர் தலைமையில் முதலியார்பேட்டை காராமணிக்குப்பம் ஸ்ரீ சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீ கௌசிக பாலசுப்பிரமணியர் கோயிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து அண்ணா சாலை முத்துமாரியம்மன் கோவில் சந்திப்பில் ஏழை எளிய மக்களுக்கு போர்வை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் கலந்து கொண்டு திருவேங்கடத்திற்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தயாளன், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் தங்கமணி, மத்திய மாவட்ட துணைத் தலைவர் கலியமூர்த்தி, அசோகன் பிரபு, முன்னாள் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் ராமலிங்கம், பாலமுரளி, சரவணன், வட்டார காங்கிரஸ் தலைவர் கோவிந்தராஜ், மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முத்துராமன், காலாப்பட்டு செல்வம், காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் ஐயப்பன், சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஷியாம் மற்றும் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் தலைவர் அமுதரசன், பொதுச் செயலாளர் கோவிந்தன், புஷ்பராஜ், ஆறுமுகம், சிவபாலன், சத்யசீலன், புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி செயற்குழு உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், ஆனந்த பத்மநாபன், தொழிலதிபர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நூத்தி எட்டு மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பாக நூத்தி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் இம்மாதம் நூத்தி பன்னிரெண்டாவது கோவிலாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நூத்தி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் நடைபெற்றது. இத்தலம் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்து புகழ்பெற்ற தலமாக திகழ்கிறது. மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளையின் நிறுவனர் வெங்கடேசனால் நூத்தி எட்டு பசுந்தழைகளால் ஆன இயற்கை மூலிகளை அரைத்து எடுத்து வரப்பட்ட குடத்தையும் மற்ற இதர அபிஷேக பொருட்களான பால், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேக பொருட்களை அறக்கட்டளை நிர்வாகிகளுடனும் பக்தர்கள், சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் ஆகியோருடன் கோயிலை வலம் வந்த பின்னர் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓத சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட மூலிகைகளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. மூலிகை பூஜை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோவிலுக்கும் பிரசித்தி பெற்ற கோவிலுக்கும் திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மூலிகை அபிஷேகத்தில் கலந்து கொள்வோருக்கு முன்ஜென்ம பாவ விமோசனம் மற்றும் கர்ம வினைகள் நீங்கி குடும்பங்கள் மேம்படவும் நாடு செழிக்கவும் இது நடைபெறுகிறது. சிவபெருமான் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஸ்கர், சக்திவேல், சத்யா, கந்தன், நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளையின் நிறுவனரும் தலைவருமான வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் ஜெயந்தி, பிரியா, ரமேஷ், ஆனந்த், பிரகாஷ், தீபா ஆகியோர் செய்திருந்தனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய். பத்து கிராம் வெள்ளி இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபாய். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட பொங்கல் தொகுப்பு முதலமைச்சர் ரங்கசாமி வராததால் திடீரென ரத்து செய்யப்பட்டது.
புதுச்சேரி காவல் கண்காணிப்பாளர் மீது பாலியல் புகார் அளித்ததை தொடர்ந்து உட்புகார் குழு விசாரணைக்கு டிஜிபி அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையின் சீர்கேட்டை அரசுக்கு தெரியப்படுத்த சமூக ஆர்வலர் சாலையில் சாதத்தில் சாம்பார் ஊற்றி சாப்பிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி போலி மருந்து விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் கவர்னர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டுமென லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.